இன்னும் அரசியல் காலத்தில் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே டிஎம்கே அலறுனா எப்படி இந்த மாதிரி ஒரு இன்ட்ரோவை கொடுத்துட்டு காஞ்சிபுரத்தில் மக்களை சந்திக்கும் விழாவில் பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க டிவிகேவோட கட்சி தலைவராக இருக்கிற விஜய் அவர்கள். காஞ்சிபுரத்தில் நடந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா பல உண்மைகளை வெளியே கொண்டு வந்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அவங்க அப்படி என்னெல்லாம் பேசுனாங்க, இந்த ஒரு மக்கள் சந்திப்பில் எவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க, எல்லாத்தையும் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக வந்து நான் மாதிரி நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இன்னும் ஒரு 5 மாதம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் 2026 சட்டமன்ற தேர்தல் நடக்கிறதுக்கு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய மணி இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாகவும் வச்சுருப்பாங்க. ஸோ மக்கள்கிட்ட இருந்து எப்படியாச்சும் அவங்களுடைய ஓட்டை வாங்கி ஆகணும்னு பல பேர் கங்கணம் கட்டின்னு சுற்றிக்கிட்டு வராங்க. ஸோ அதெல்லாம் எப்படி நடக்க போகுதுன்னு ஒன்றுமே புரியல. அதுக்கு முன்னாடி 2026 சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு சிஎம்மாக யார் வந்தாக்கா இந்த நாடு நிலைக்கும், அதாவது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எந்த ஒரு டெரரிசமும் இல்லாமல் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் ஆகும். நீங்கள் யாரை நினைக்கிறீங்க? உங்களுடைய ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. டிவிகேவோட கட்சி தலைவராக இருக்கிற விஜய் அவர்கள் அரசியல் விமர்சனம் இவங்க மேலே பார்த்தா நிறைய வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, மக்கள் நல வாக்குறுதிகள் ரெண்டையும் பார்த்தீங்கன்னா ஒன்றா சேர்த்து மக்களுக்கு எல்லாத்தையும் பார்த்தா பேசி புரிய வச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். மக்களுக்கு நல்லது மட்டும்தான் செய்யணும், அதுதான் எங்களுடைய அரசியல் இலக்குன்னு பார்த்தா சொல்லி ஆரம்பிச்சிருப்பாங்க விஜய் அவர்கள். எல்லாவற்றையும் கொடுத்த நமக்கு கொடுத்த மக்களுக்கு இதை விட நல்லதாக பார்த்து நம்ம செய்யணும்னு பார்த்து சொல்லியிருப்பார். ஸோ இது எங்களுடைய வேண்டுகோள், எங்களுடைய இலக்குன்னு ஆரம்பிச்சிருப்பார். மக்கள் எங்களுக்கு எந்த மாதிரி ஒரு நல்லதை செஞ்சுருக்காங்களோ ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு சட்டப்பூர்வமாக அங்கீகாரத்தோடு பார்த்தா அவங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக செய்ய வேண்டும். அதுவும் எங்களுக்கு இலக்காக தான் இருக்குது. அதுவும் எப்படின்னா இந்த கம்யூனிட்டி, ரிலிஜியன், கலர்ஸ், ரேஸ் இந்த மாதிரி பல விஷயங்கள் எல்லாமே ஒதுக்கி வச்சுட்டு எல்லாருக்கும் காமனாக எல்லாருக்கும் எப்படி செய்யணுமோ எல்லாருக்கும் சரிசமமாக செய்யணும், அதுதான் எங்களுடைய அரசியலோட இலக்குன்னு பார்த்தா சொல்லி ஆரம்பிச்சிருப்பார். இவங்க பேசினாலே டிஎம்கேக்கு ஆப்போசிட்டாக தான் பேசுவாங்க. ஸோ அவங்க அப்படி பேச சொல்ல என்ன மாதிரி விஷயத்தெல்லாம் பேசியிருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது என்னென்னா, மக்களான உங்களையும் ஸோ என்னையும் பார்த்தா ஏமாற்றி பொய் சொல்லி நம்ப வச்சு பார்த்தா ஓட்டு போட வச்சுருக்காங்க இந்த திமுக அரசு. நல்லது செய்கிற மாதிரி நாடகம் ஆடிட்டு அவங்க செய்கிற வேலையெல்லாம் இருக்கே, ஐயோ சொல்ல முடியலடா சாமி, இந்த மாதிரி ஒரு கொஷின் மார்க் பார்த்தா வச்சுருப்பாரு. இந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு நம்ம அவங்கள கேள்வி கேட்டால் எதனா ஒரு விமர்சனம் செய்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, வந்தாலே அலறாங்களே, இது என்ன ஒரு அர்த்தம்? அது அப்படி இருந்தும் நம்ம எப்படி கேள்வி கேட்காம இருக்க முடியும்? இந்த மாதிரி ஒரு கடுமையான விமர்சனத்தை பார்த்தீங்கன்னா திமுக மேலே வச்சுருக்காங்க. அகெயின் என்னென்னா, ஒரு பாடலை பாடி பார்த்தா டிஎம்கே அரசை பார்த்தா கலாய்ச்சி தள்ளியிருப்பார். ஸோ அது என்ன மாதிரி பாடல்னு நான் உங்களுக்காக சொல்கிறேன், கொஞ்சம் சகிக்காது, பரவாயில்ல நான் சொல்லிடுறேன். பவள விழா பாப்பா நீ பாசாங்கு காட்டாதே பாப்பா என்று பாடி கலாய்ச்சிருப்பார். அதுக்கப்புறம் என்ன, பாப்பா என்ன சாப்பிட்டா தானே நான் விமர்சித்தேன், இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷனான ஒரு வரியை பார்த்தீங்கன்னா பேசினதால அங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கை தட்டலுமா உற்சாகமாக பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டு இருந்தாங்க.
இன்னும் நான் விமர்சிக்கவே ஆரம்பிக்கல, இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே அலறுனா எப்படின்னு பார்த்தா கிண்டலும் அடித்திருப்பார். இந்த ஒரு ஈவெண்ட்டில் நிறைய பேர் பார்த்தோன்னா பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. அதில் 2000க்கும் மேற்பட்டவங்க 2000 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ விவசாயிகள் மற்றும் நெசவாளர்கள் இந்த ஈவெண்ட்டில் பார்த்தா பங்கேற்றிருப்பாங்க. இந்த ஈவெண்ட்டில் கலந்துக்கணவங்க, காஞ்சிபுரத்தில் கலந்துக்கணவங்க பார்த்தீங்கன்னா, ஸோ யார் யாரெல்லாம் கலந்துக்கணவங்களோ 2000 பேர் பார்த்தீங்கன்னா வந்திருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்டேருந்து பார்த்தீங்கன்னா நல்ல என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஓட்ட உடசல் என்னெல்லாம் இருக்குது எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லுங்கன்னு பார்த்தா விஜய் கேட்டு வந்ததாகவும் சொல்கிறாங்க. வாய்ப்பே இல்லை, அடுத்த வருஷம் நடக்க போகிற சட்டமன்றத்தில் திமுகவுக்கு ஆப்போசிட்டாக தான் நாங்கள் நிற்க போகிறோம் நிலைப்பாடாக பார்த்தா இருக்கிறாங்க. தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு நம்ம மேலே பார்த்தீங்கன்னா வன்மங்கள் இருக்கலாம், ஆனால் நமக்கு எந்த ஒரு வன்மமும் கிடையாது. அதாவது என்ன, அவங்களுக்கு நம்ம மேலே எவ்வளோ வன்மம் கோபம் எதை வேணாலும் இருக்கட்டும், நம்ம மேலே விமர்சனம் பண்ணணும். ஆனால் அவங்க மேலே பார்த்தா நமக்கு எந்த ஒரு கோபமும் இல்லைன்னு பார்த்தா சொல்லியிருப்பாரு. நமக்கு கோபம் இருக்காது, ஆனால் ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தால் அதை எப்படி நம்ம கேள்வி கேட்காம இருக்குது. ஸோ இதை பார்த்தா தெளிவுபடுத்தியிருப்பார். நாம் ஆட்சிக்கு வந்தால் நான் மட்டும்தான் வருவேன், அதாவது பார்த்தா மக்கள் கூட நானும் வருவேன், மற்றவங்க கபடனார் ஆடுறவங்க அவங்கக்கிட்டலாம் பார்த்தா நான் விட மாட்டேன் விஜய் இந்த மாதிரி பேசி அரங்கத்தையே பார்த்தா அதிர வச்சிருப்பாரு. நாட்டுக்காக உழைப்பதற்கு அண்ணா பிறந்தார். அண்ணா ஆரம்பித்த கட்சி இப்போ யார் கைப்பற்றி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். எம்ஜிஆரை குறி வைத்து இந்த ஒரு பாட்டு பாடினா அது ரொம்பவுமே தவறான விஷயம். நான் யாருக்கு பாடுறேன், யாருக்கு பாட வேண்டிய பாட்டு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி பேசினதால நிறைய பேர் பார்த்தா விமர்சனம் பண்ணுறதுக்கு ரெடிக்கிட்டு இருப்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கான வீடியோ நம்ம அப்லோட் பண்ணிடுவோம்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் பார்த்தா இதை கேட்டு இருப்பாங்க. ஸோ டெஃபினட்டாக பார்த்தா டிஎம்கே இதுக்கு பார்த்தா ஆப்போசிட்டாக விமர்சனம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. தென் ஏன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். ஸோ விமர்சனம் எந்த மாதிரிலாம் வருது, இதை எதிர்த்து யார் யாரெல்லாம் பேசுகிறாங்க எல்லாத்தையும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்ச லைக்கை கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.